தமிழகத்தில் Congress உக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கும்?
அலையன்ஸ்னு வந்ததுன்னா மொத்தமாகவே வரத்துக்கு சான்ஸ்.
ஏன் கார்த்தி சிதம்பரத்தை Congress தேர்ந்தெடுத்தாங்க?
அவர் பேரில் வந்து கேஸ் இருக்குது. அங்கே ஒரு சிதம்பரம் போய் அங்கே லாபி பண்ணி ஒரு டிக்கெட் வாங்கிட்டார்.
இந்த முறை அதிமுக பிளஸ் Bjp அப்படின்னு ஹெச் ராஜா ஜெயிச்சிருவாரா?
ஏடிஎம்கே அவர் வேண்டாம் தான் சொன்னாங்க. அவர் நிறைய பேரில் கான்ட்ரவர்சி இருக்குது.
ஆனால் அந்த தொகுதியில் டிடிவி தினகரனுக்கும் கணிசமான வாக்குகள் இருக்கு. அது அதிமுகவோட வாக்குகளை பிரிக்குமா?
தினகரன் is over rated. அவர் ரொம்ப டிக்ளைனில் இருக்கார். அவர் பி டீம் ஆஃப் டிஎம்கேன்னு தான் பார்க்குறாங்க அவங்க.
நீங்க தினகரனை திமுகவோட பி டீம்னு சொல்றீங்க.
ஏடிஎம்கே ஓட்ட பிரிச்சா யாருக்கு சாதகம்? Pmk டிஎம்கேக்கு தானே.
18 சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் பாமகங்கிறது வட மாவட்டங்களில் ஒரு மிகப்பெரிய சக்தி தானே.
அதில் இம்பேக்ட் இருக்கும். இது வந்து தர்மபுரி விட்டு அவர் அன்புமணி ஒன்றும் இருக்க மாதிரி தெரியுதாங்க.
பேசிக் ஓட் பேங்க்ங்கிறது அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகும்ல.
லோக்சபா எலெக்ஷன் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது நேஷ்னல் ட்ரெண்ட் ஏதோ அதுதான் தமிழ்நாட்டிலையும் எதிர்க்கிறது.
ராகுல் காந்திக்கு ஒரு சிறிய அளவுக்கு அலை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை
இல்லை இல்லை, அவருக்கு அலையன்ஸை விடாமல் இல்லாமல் ஸ்ட்ரென்த்தே கிடையாது.
மோடிக்கு எதிரான அலை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
டெஃபினட்டாக.
வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் Congress வெல்லுமா? கூட்டணிக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கும்? இதற்கு மூத்த பத்திரிகையாளர் திரு முராரியின் பதில் என்ன? வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தில் Congress உக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கும்?
9 நிற்கிறாங்க. ப்ளஸ் அது பாண்டிச்சேரியில் அவங்க வின் பண்ணுவாங்க, ஸ்ட்ராங் ஹோல்டு. 9ல் எனக்கு இது அலையன்ஸ்னு வந்ததுன்னா மொத்தமாகவே வரத்துக்கு சான்ஸ். இப்போ 30 34ன்னு சொல்கிறாங்க. சிலதெல்லாம் கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க அவங்க. அப்படி போச்சுன்னா அது போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. 2009 மாதிரி ரிப்பீட் ஆகும்னு நினைக்கிறேன். 2004ல் ஸ்வீப் இருந்தது. 2014லேயும் அதே மாதிரி ஸ்வீப் வந்துருது. தேர் அன்யூஷுவல் எலெக்ஷன். 2009ல் டிவைட் ஆச்சு. அந்த மாதிரி தான் இந்த தடவையும் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா பட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்லையுமே ஆன்டி இன்கம்பன்சி, மோடி பேர்லேயும் சரி எடப்பாடி பேர்லேயும் கடும் அது தேக்க. அதனால் அது பெரிய சாதகம் Dmk Congress கூட்டணிக்கு.
சிவகங்கை தொகுதியில் கார்த்தி சிதம்பரத்தை நிறுத்தியிருக்காங்க. இது மிகப்பெரிய எதிர்ப்பை சுதர்சன ஆட்சி பற்றினது கொண்டு வந்திருக்கு. ஏன் கார்த்தி சிதம்பரத்தை Congress தேர்ந்தெடுத்தாங்க?
அதனால தான் ஒரு நாள் தள்ளி போட்டாங்க. அவர் பேரில் வந்து கேஸ் இருக்குது, 2 கேஸ் இருக்குது, ஊழல் இதுன்னு இருக்குது, அதனால் வேண்டான்னு பார்த்தாங்க. அங்கே ஒரு சிதம்பரம் போய் அங்கே லாபி பண்ணி ஒரு டிக்கெட் வாங்கிட்டார். அங்கே ராஜா வந்து ரொம்ப விருலண்ட்டாக கேம்பெயின் பண்ணுவார், அது ரொம்ப கஷ்டம். அது இல்லாமல் சுதர்சன் ஆட்சியத்தை ஃபார் பெட்டர் கேண்டிடேட். அவர் பேரில் இது கிடையாது, ஒரு கேஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது. Equally well qualified. அது வேர்ல்ட் ட்ரேட் இதிலெல்லாம் வந்து லாவில் வந்து இது பண்ணிக்க supreme court lawyer also, highly qualified person. அவருக்கு அங்கே சென்ட்ரலில் ஒன்றும் செல்வாக்கு இல்லை போல இருக்கு, அவர் போய் கொடுத்துட்டாங்க. வேறு வேறு எனக்கு கொஞ்சம் டஃப்பு தான்.
எப்படி கடந்த முறை பார்க்கும் பொழுது அதிமுக வெற்றி பெற்றுச்சு, Bjp கணிசமான இடங்கள் கிடைச்சிது.
இந்த முறை அதிமுக பிளஸ் Bjp அப்படின்னு ஹெச் ராஜா ஜெயிச்சிருவாரா சிவகங்கையில்?
ஏடிஎம்கே அவர் வேண்டாம் தான் சொன்னாங்க. அவர் நிறைய பேரில் கான்ட்ரவர்சி இருக்குது. அதனால் எந்த அளவு வந்து ஏடிஎம்கே ஒர்க் பண்ணுவாங்கங்கிறது தெரியாது அங்கே போய் அவரோடன்னு. Bjp க்குன்னு இங்கே ஒன்றும் கிடையாது. அவருடைய காரைக்குடி அவரோட சொந்த ஊர், அது அந்த செல்வாக்கு இருக்குது. பட் எல்லாமே நம்பியிருக்கிறது ஆர்எஸ்எஸ், அப்புறம் வந்து ஏடிஎம்கே ரெண்டு தான் நம்பி ஓட்டு போகிறாங்க அவங்க. ராஜா வந்து கொஞ்சம் போன தடவையும் அவர் தான் கேம்பெயின் பண்ணார். அவர் பயங்கர ப்ராக்டிக்கல் ஹிந்துத்துவ கேம்பெயினர் அவர். அது எந்த அளவு அது இங்கே வந்து நெகட்டிவாக தான் போகும். தமிழ்நாட்டில் வந்து அந்த மாதிரி கிடையாது. சாப்பாட்டில் பண்ணோன்னா ஒரு சான்ஸ் இருக்குது. மெயினாக அவர் வந்து ஒரு ஊழலை பற்றி தான் சொல்லணும். சிதம்பரம் அதே மாதிரி சென்ட்ரலில் இருக்கிற ஊழல்கள், இங்கே இருக்கிற ஊழல்கள், அதை பற்றி பேசினார்னா டஃப் ஃபைட்டாக இருக்கும். அதர்வைஸ்
கார்த்தி சிதம்பரத்தை நிறுத்துறதுனால ஹெச் ராஜாவுக்கு ஒரு சாதகமான நிலை இருக்கா?
ப்ளஸ் பாயிண்ட் தான், டெஃபினெட்லி ப்ளஸ் பாயிண்ட் தான். அவரை நிறுத்திக்கூடாதுன்னு தான் என்னுடைய கருத்து. ஏன்னா ஒரு கேஸ் இருக்கிற போது அவரை போய் நிறுத்துறது சரியில்லை. வேறு கேண்டிடேட்டே இல்லையான்னு இருக்காருன்ற போது எதுக்காக போய் நிறுத்தினாங்கன்னா அது வாரிசு அரசியலுங்கிற இதுவும் வந்துடும்.
ஆனால்
அப்புறம்
நீங்க இப்போ பேசும்போது சொன்னீங்க ஆன்டி இன்கம்பன்சி, அரசுக்கு எதிரான ஒரு மனநிலை அதிமுக சார்பாகவும் இருக்கு, அதிமுக எதிராகவும் இருக்கு, பாஜக அரசுக்கு எதிராகவும் இருக்கு.
டபுள் இன்கம்பன்சின்னு ரெண்டு இருக்குது. பட்டு கேண்டிடேட்னு வரும்போது அங்கே வந்து Congress க்கு செல்வாக்கான தொகுதி, அது is another plus point அங்கே. பட் அப்படி இருந்து கூட போன தடவை என்னாச்சு, சிதம்பரம் வந்து ரீகவுண்டில் தானே வந்தார் அவர்.
2009 சொல்றீங்க.
9ல் தான் சொல்கிறேன். அப்போ வந்து அலையன்ஸ் கிடையாது, அந்த இதனால் வந்தாங்க அவங்க. இந்த தடவை வந்து அலையன்ஸ் இருக்கிறதுனால அது ப்ளஸ் பாயிண்ட்.
2009 அலைச்சோட தானே இருந்தாங்க. Congress திமுக கூட்டணி தானே சிதம்பரம்.
அதுதான் அதனால ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அப்போ கூட அவருக்கு ரொம்ப நேரவாக தானே வின் பண்ண போல இருக்கு இல்லையா? இதில் அதுவும் கிடையாது. That's another இப்போ இருக்குது, அதனால அது ப்ளஸ் பாயிண்ட். Dmk வந்து அங்கே இது ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சிவகங்கை அங்கெல்லாம் அவங்க
2009 திமுக கூட்டணி தான்.
அதுதான் சொல்கிறேன், அது ப்ளஸ் பாயிண்ட் தான் அவங்களுக்கு. அது ஒரு plus point. Candidate is a minus point, being very frank with you.
இருந்தாலும் சிதம்பரத்துக்கு அந்த தொகுதியில் ஒரு செல்வாக்கு இருக்குல்ல.
இல்லையே, அவர்கிட்ட பிரச்சனை என்னென்னா முதல்ல இருந்தே அவர் வந்து இத்தனைக்கும் நல்லாவே தான் அவர் கன்ஸ்டியூன்சியை நல்லா பார்த்துட்டு இருப்பார் அவர். நான் நிறைய தடவை அந்த போய் கவர் பண்ணுங்க சிதம்பரத்தில், இந்த சிவகங்காவில் அவருக்குன்னு ஒரு கான்ஸ்டியூன்சி ஆஃபீஸை வச்சு யார் வந்தாலும் அவங்களுக்கு வந்து லெட்டர் போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. பட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து டெல்லியை தான் பார்க்குறாரு, இங்கே ஒன்றும் பார்க்கல, தொகுதிக்கு ஒன்றும் பண்ணலைங்கிற மாதிரி ஒரு இது இருந்தது. நான் ஒரு தடவை போன போது நான் சொன்னேன், திருப்பத்தூரில் வந்து அங்கேருந்து தண்ணி கொடுக்கலன்னு சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து நீங்கள் அப்படி போய் ஒரு டீ கடையில் போய் 4 பேர் பேசிட்டு உடனே வந்து பேசி, அவர் தான் அவரோட அரகன் வே ஆஃப் டாக்கிங் தான் தெரியுமே அப்படின்னு சொன்னால், நான் எப்படி இப்போ செய்து சேர்க்குறேன், என்ன அனலைஸ் பண்ண அதில் விட்டுடுங்க, இது சொல்கிறாங்க, அதுக்கு என்ன பதில் அவங்களுக்கு தெரியல, யார் கவுன்சிலரோட இது வேலை என்ன, எம்எல்ஏவோட வேலை என்ன, எம்பியோட வேலை, இப்படி பேசினாருன்னா யாருக்கா பிடிக்குமா? அங்கெல்லாம் படித்தவங்க, அந்த நாட்டார் எல்லாமே நல்லா படித்தவங்க. அவரோட அரகன்ஸே அவங்களுக்கு அதே தான் கார்த்தியும் அப்படியே தான் இருக்கார். அவர் ஒரு அரகண்ட் அந்த இது அது கேடரோடையும் அவங்க ஒத்து போக மாட்டாங்க. தனியாக தானே அவங்க முதலேருந்து இருந்திருந்தாங்க அவங்க. That's another plus point. எந்த அளவுக்கு Congress வழி இது அவங்களோட கேடர் ஒர்க்.
ஆனால் அந்த தொகுதியில் டிடிவி தினகரனுக்கும் கணிசமான வாக்குகள் இருக்கு. அது அதிமுகவோட வாக்குகளை பிரிக்குமா?
Dhinakaran is over rated. அவர் ரொம்ப டிக்ளைனில் இருக்கார். அவர் எங்கேயுமே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் 2-3 இதில் தான் வரும். அது இன்னும் பார்த்தீங்கன்னா இது வந்து அசம்பிளிக்கு நடக்கிற எலெக்ஷனில் லோக்கல் பாடி இல்லை. ஒரு ஒரு பார்லிமெண்ட்டுக்குன்னா 6 அசம்பிளி கான்ஸ்டியூன்சி வந்தீங்கன்னா மினிமம் வந்து 4 லட்சம் 5 லட்சத்துக்கு மேலே ஓட்டு இருக்கும். அதில் வந்து ஒரு 10,000 5,000 அப்படி மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 30 வந்துன்னா கூட அந்தளவுக்கு நேரம் வந்து எந்த இதுவும் வராது. இன்னும் 2 அணின்னு இருக்கிற போது டெஃபினட்டாக அந்த அளவுக்கு வருமானு எனக்கு தெரியாது. ஒன்று இதுக்கு போகும், இல்லை அதுக்கு போகும். க்ளோஸ் கான்டாக்ட் வர மாதிரி எனக்கு தெரியல. அது கடைசி இதில் தான் நமக்கு தெரியும். அப்படி வரும்போது இவராலெல்லாம் வந்து இவரெல்லாம் இது பண்ணிட்டோம், இதுவாக அதுவாக தான் போவாங்க. இந்த புறந்தள்ளுவாங்க.
சிவகங்கையில் சொல்றீங்க,
எங்கேயுமே சொல்ல, தமிழ்நாடு பூரவே
தேனியில் தங்க தமிழ்ச்செல்வன் நிற்கிறார்ல,
அவர் தனிப்படியாக அவருக்கு செல்வாக்கு இருக்கலாம், பட் கஷ்டம். ஓட்டை பிரிக்கலாம், Dmk க்கு தான் சாதகம். அதெல்லாம் எங்கெங்கே ஏஎம்கே நிற்கிறதோ, அம்மா மக்கள் கட்சி நிற்கிறதோ, அதெல்லாம் வந்து அதை ஏடிஎம்கே ஓட்டை பிரிக்க பிரிக்க இவங்களுக்கு சாதகம். Dmk Congress யார் நின்றாலும் அவங்களுக்கு சாதகம்.
தன்னை ஒரு ஆல்டர்னேட்டிவா சொல்றாரு.
வர்ற சோதனை தான் சொல்லுவார். வேற என்ன பண்ண, அவருக்கு இதுவும் கிடைக்கல, கொச்சியும் கிடைக்கல, கொடியும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. போன எம்எல்ஏஸும் பாதி பேர் போயிட்டாங்க. அந்த டிஸ்குவாலிஃபிகேஷன் கேஸும் அவருக்கு போயிடுத்து. அவருக்கு இப்போ அதனால் இப்போ அதிலே வேறு அவர் கேஸை போட்டுட்ருக்கார். அவர் நடுவில் வந்து வேறு சின்னன்னு கேட்டால் சின்னமும் கிடைக்கல. எல்லாரையும் எதிர்த்து போராடிட்டு இருக்கார் அவர். இப்போ Bjp க்கு அகேன்ஸ்டாகவும் இருந்திருக்கார் அவர். ஸோ அவர் வந்து ஏதாவது ஒரு அலையன்ஸோடு போயிருந்தாருன்னா அவர் யாருமே சேர்க்கறதுக்கு தயாராக இல்லை. அவர் பி டீம் ஆஃப் Dmk ன்னு தான் பார்க்குறாங்க அவங்க. அதனால் அவரை விட்டுட்டாங்க. ஏடிஎம்கே பார்த்துக்கலான்னு விட்டாங்க. அவங்க எவ்வளோ தூரம் பிரிக்கிறாலும் பார்க்கலான்னு விட்டாங்க.
நீங்க தினகரனை பி டீம் ஆஃப் Dmk சொல்றீங்க.
ஆமாம், இங்கே ராதாகிருஷ்ணன் இதில் ஆர்கே நகரில் நடந்தது உங்களுக்கு தெரியாதா? இவர் ஸ்டாலினோட கேல்குலேஷன்னா இவர் வின் பண்ணி வந்தார்னா அப்படியே கலைச்சிருவார்னு அவர் சொல்றதை நம்பிட்டார். அதனால தான் அவர் ஒரு கான்டெஸ்டே பண்ணார். லோக்கல் கேண்டிடேட்டை போட்டு பணமும் செலவழிக்காமல் எல்லாம் டெபாசிட் போகிற அளவுக்கு அவ்வளோ மோசமான DM. Of course strong hold throughout ADMK தான் வின் பண்ணி வந்தாங்க. அதெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். பணம் விளையாடிட்டு அதுவும் தெரிஞ்ச விஷயந்தான். பட் டெபாசிட் போகிற அளவுக்கு அவர் தோக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு Dmk எங்கேயுமே வேக்காக இருந்தது இல்லை. பட் இவங்களுக்கு விட்டு கொடுத்தது தான் அது ஃப்ரெண்ட்லி கான்டெஸ்ட். அது
நீங்க தினகரனை திமுகவோட பி டீம்னு சொல்றீங்க.
எப்பவுமே எல்லா இடத்துலையும் அதான் பண்ண முடியும் அவங்களால. அவங்க வந்து ஏடிஎம்கே ஓட்டை பிரிச்சா யாருக்கு சாதகம்? Pmk டிஎம்கேக்கு தானே. ஓப்பனாக இருக்க முடியாது. Because அது வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் வந்து ஆன்டி Dmk இதில் வந்தவங்க அவங்க. அதனால் ஓப்பனாக அவரால் சொல்ல முடியாது. பட் நடக்கிறது அதுதான் நியாயம்.
அப்படின்னா இப்போ வருகின்ற தேர்தலில், மக்களவை தேர்தலில் 18 சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில்
அதில் இம்பேக்ட் இருக்கும். அசம்பிளி எலெக்ஷனில் அவரோட ஆளுங்க தானே எல்லாம் போயிருக்காங்க அவங்க. அந்த அளவுக்கு அவர் கொஞ்சம் டஃப்பாக பண்ணுவார் அவர். அதுவும் அல்டிமேட்லி அது அசம்பிளி லெவலில் வரும்போது 3 ஓவர் கான்டெஸ்ட் வரும்போது அது டிஎம்கேக்கு அவருக்கு இருக்கிற ஓட் பேங்க் வச்சே வந்துடும். ஏடிஎம்கேக்கு எது இருக்குன்னு தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா போனதுக்கப்புறம் ஒரு எலெக்ஷனும் நிற்கவே இல்லை. ஒன்றே ஒன்று இந்த ஆர்கே நகர், அது எப்படி நடந்ததுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதுதான் முதல் தடவையாக அவங்க வந்து மக்களை சந்திக்கிறாங்க. அவங்களோட சாதனைன்னு என்ன சொல்லுவாங்க சொல்லிட்டு இருக்காரு எடப்பாடி, நிறைய பேசிட்டு இருக்காரு. அது எந்த அளவுக்கு அது எடுபடுங்கிறது தெரியாது. Bjp யோட போனது ஒரு மைனஸ் பாயிண்ட் தான்
அதிமுக Bjp போனது மைனஸ் பாயிண்ட் எப்படி சொல்றீங்க?
இல்லையா? அவர் o panneerselvam வந்து பட்ஜெட் ஸ்பேஸில் என்ன சொன்னார்? துரோகம் பண்ணிட்டார் அப்படின்னாரு. ஃபினான்ஷியலி அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் கொடுக்கலன்னாரு. கஜா புயலுக்கு வந்து ஒன்றுமே கொடுக்கல, வந்து பார்க்கவே இல்லை. நீட்டுக்கெல்லாம் இவங்க போராடி இருக்காங்க, எல்லாம் போராடி இருக்காங்க. எல்லாரும் அதான் பண்ண முடியும், Dmk இருந்தாலும் தான் பண்ண முடியும். பண்ணியிருக்காரு. என்ன இருந்தாலும் என்ன பார்ப்பாங்கன்னா இவங்க என்ன பண்ணாங்கன்னு தான் பார்ப்பாங்க. அவங்க இங்கே வந்து வரல, இது வந்து அதே சொல்கிறாங்க, கஜா புயலுக்கு வந்து பண்ணலைன்னா அந்த நாங்கள் ஒக்கிக்கு போகலையா? நான் Bjp ஆளுங்க சொன்னாங்க, ஒக்கிக்கு ஏன் போனீங்கன்னா கன்னியாகுமரியில் உங்களுக்கு பேஸ் இருக்குது, பக்கத்துலேயே கேரளா இருக்குது. அதுக்காக தான் அவன் வந்து முதல்ல வந்து மோடி அங்கேயே போய் பார்த்துட்டு எல்லாம் பார்த்தாரு. இங்கே பெல்ட்டில் காவிரி டெல்டாவில் உங்களுக்கு ஒன்றும் பேஸ் கிடையாதுன்னு நீங்கள் வரவே இல்லை. அரசியலாகவே எல்லாத்தையும் பார்த்தோன்னா பெரிய ஹியூமானிட்டேரியன் ட்ராஜடி அது. மோசமாக பாதிக்கப்பட்டது. அந்த ஃபார்மர்ஸ் எல்லாமே, அந்த நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் எல்லாத்தையுமே பாதிக்கப்பட்டது. அவர் எங்கேயுமே போனது கிடையாது. அப்போ மன்மோகன் சிங் போய் வந்தார். இதெல்லாம் வந்து வேறு சமயம். மன்மோகன் சிங் அந்த கதையை பேசுனீங்கன்னா முடிய முடியாது. நீங்கள் 5 வருஷம் இருந்திருக்கீங்க, என்ன பண்ணணும் இப்போ வந்து டிசைட் பண்ண போகிறாங்க. இதெல்லாம் பெரிய மைனஸ் பாயிண்ட் அவங்களுக்கு. Bjp இருக்கிறதுனால இவங்களுக்கும் போகும்.
ஆனால் ஏடிஎம்கே பாமகவோட கூட்டணி இருக்கு. பாமகங்கிறது வட மாவட்டங்களில் ஒரு மிகப்பெரிய சக்தி தானே.
அது அசம்பிளியில் அது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அது வந்து தர்மபுரியை விட்டு அவர் அன்புமணி ஒன்றும் இருக்க மாதிரி தெரியல. அந்த பெல்ட்டை விட்டிங்கன்னா ஓட்டு இருக்குது, இன்னும் அவங்களுக்கு வந்து அந்த ஓட்டு இருக்குது. எவ்வளோ ஒரு 8% 10% இருக்குது. அதனால தான் விஜயகாந்தையும் அவங்க சேர்த்துருக்காங்க. அவங்க அவரால் முடியவே இல்லை. அவர் வந்து அவர் கேம்பெயினும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது அப்படியே மீறி அவர் வச்சுருக்காங்கன்னா அது அடுத்து வர இது நாளைக்கு மோடி ஜெயிச்சாருன்னா இது ராகுல் காந்தி வந்தானே இவங்களுக்கு வந்து நமக்கு 18, அதுக்கு யார் இதுன்னு தான் பார்த்துட்டு அதனால தான் Pmk ஏடிஎம்கே வந்தது. இது டிஎம்டிகே வந்து மெயின் ரீசன் அவங்க வந்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அது அந்த பை எலெக்ஷன்லேயும் அந்த ஏடிஎம்கே சப்போர்ட் பண்ண சொல்லிட்டு அவங்க அக்ரிமெண்ட்டே போட்டிருக்காங்க. அவங்க
நீங்கள் பேச்சுவாக்கில் இப்போ சொன்னீங்க தருமபுரியில் மட்டும் அன்புமணி ஜெயிப்பார், அன்புமணி ஜெயிச்சுவார்.
ஜெயிச்சார், அங்கே தானே வந்தார், வேற எங்கேயுமே வரலையா. அது வந்து நான் வந்து அட்லீஸ்ட் ஒருத்தராட வரணும், நம்ம கம்யூனிட்டி ஒருத்தராட மினிஸ்டர் ஆகட்டும்னு சொல்லிட்டு ஒரு கேம்பெயின் பண்ணார் அவர். அவர் நல்ல இது கேண்டிடேட் தான். அவர் பேரில் ஒரே ஒரு கேஸ் தான் இருக்குது, அது விட்டுடுங்க, பெரிய ஒரு கேஸ் இல்லை. அந்த மெடிக்கல் காலேஜ் அட்மிஷனில் வந்து சம் irregularity சொல்லியிருக்காங்க. It's good candidate. But அவருக்கு வந்து அலையன்ஸ் தான் that matter. நேற்று மட்டும் திட்டிட்டு இன்றைக்கி போயிருக்கான கிரெடிபிலிட்டி கொஸ்டின் வந்துடும் இல்லையா? அதுதானே Dmk பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. அது இன்னும் போனால் நீங்கள் மட்டும் Bjp யோட போகலன்னா அதெல்லாம் செல்ல முடியாது. இப்போ கடைசியாக வந்து அவர் போல் கவர்னர்கிட்ட பெட்டிஷன்லாம் கொடுத்து, ஊழல் பெட்டிஷன்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணி Bjp அரசாங்கம் கேம்பெயின் பண்ணிட்டு கடைசி நிமிஷத்தில் போய் மாறினாங்கன்னா அதோட மோசம் டிஎம்டிகே. கடைசி மட்டும் பண்ணிவிட்டு அது போகிறது மட்டும் இல்லை, இது கடைசி மட்டும் உங்களால் அவர் மோடி எங்கே கேம்பெயின் பண்ணிருக்காரு, அது மட்டும் உங்களால் டிசைட் பண்ணல. மோடி வேணுமா ராகுல் காந்தி கவர்மெண்ட் கடைசி நிமிஷத்தில் போய் ஒரு 4 சீட்டு 8 சீட்டுக்காக போயிருக்காங்க. அப்போ எப்படி அவங்கள என்ன கிரெடிபிலிட்டி
ஆனால் இந்த கட்சிகளுக்கெல்லாம் இருக்கின்ற அடிப்படை வாக்காளர்கள், பேசிக் ஓட் பேங்க்ங்கிறது அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகும்ல
எப்படி? அப்புறம் வந்து 2+2 4 எலெக்ஷனே வைக்க வேண்டாமே. அது மாதிரி அவ்வளோ தூரம் கோர் ஓட்டர்ஸ் எல்லாருக்கும் இருக்கானா 2+ அந்த மாதிரி அலையன்ஸ் வந்து ஒரே ஊரில் நம்ம வந்து 2001 ஜெயலலிதா பண்ணும்போது எல்லாரையும் சேர்த்துனாங்க. அதனால தான் அவர் வந்து அந்த கேம்பெயின் கூட பண்ணலை முடியாதுன்னு சொல்லி டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க அந்த கேஸில் 2001 கரப்ஷன் கேஸில் கன்விக்ட் ஆன உடனே.
4 தொகுதிகளில்.
ஆமாம், அதனால வந்து அதையும் மீறி கேம்பெயின் பண்ணி அவங்க வின் பண்ணது என்னென்னா அந்த அலையன்ஸ்னால தான். எல்லா Congress, இது டிஎம்சி, எல்லாம் சிபிஐ எல்லாருமே அவங்களோட போனாங்க. அப்போ என்னென்னா Bjp யை விட ஊழலை விட மதவாதத்தை விட ஊழல் better, corruption is lesser evil than communalism சொல்லிட்டு போனாங்க அவங்க. அது மாதிரி ஒரு மெகா அலையன்ஸ் இருந்தது, அது ஒன் ஆஃப் அது. பட் எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி வரதில்லை அவர். இப்போ 2014 பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக தான் போனாங்க. அப்படி எப்படி 14 வந்தாங்கன்னா I always believe it is transferred vote. ஏன்னா Bjp க்கு இங்கே ஒன்றும் சப்போர்ட் கிடையாது, அவங்களுக்கும் மோடிக்கும் இருக்கிற ஒரு எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப க்ளோஸு. குஜராத் ரைட்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்வேரிங் பண்ண இவங்களுக்கு வந்திருக்காங்க. ஸோ நாளைக்கு மோடிக்கு வந்து மெஜாரிட்டி வரலைன்னா இவங்க போய் சப்போர்ட் பண்ணுவாங்க தான் பண்ணாங்க. அது நடந்தது வேறு, அவருக்கே மெஜாரிட்டி வந்துட்டு அதனால் ஒன்றும் இல்லாமல் போச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அகேன்ஸ்டாக ஸ்டேட் ரைட்ஸ்க்காக எப்பவுமே அவங்க ஃபைட் பண்ணாங்க, அதனால் பண்ணியிருந்தாங்க. But always share good relationship with Modi.
ஆனால் இப்போ ஒரு அலை இருக்குன்னு நினைக்கிறீங்களா தமிழ்நாட்டில்?
அலை இது வேவ்லெஸ் எலெக்ஷன் இல்லை, பட் மோடிக்கு அகேன்ஸ்டாக ஆங்கர் இருக்குது. ஏன்னா அது இங்கே அசம்பிளி இது லோக்சபா எலெக்ஷனுங்கிறதுனால அது எந்த அளவுக்கு வரும் தெரியாது. இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நான் க்ளோஸாக பார்த்துட்டுருக்கேன், எங்கே நான் லோக்சபா எலெக்ஷன் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது நேஷ்னல் ட்ரெண்ட் ஏதோ அதுதான் தமிழ்நாட்டிலையும் எதிர்க்கிறது. ரொம்ப ரேராக தான் வந்து அது மாறி போகிறது. கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி ஒரே ட்ரெண்டு தான் அதே வருது. அப்படி பார்க்குற போது மோடிக்கு எதிரான அதானி தான் இருக்குது. அவரோட சரியான ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா எதிர்க்க கட்சிகள்லாம் சிதறி கிடக்கு, நோ யூனிட்டி.
ஆனால் ராகுல் காந்திக்கு ஒரு சிறிய அளவுக்கு அலை இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லையா?
இல்லை, அவருக்கு அலையன்ஸை விடாமல் இல்லாமல் ஸ்ட்ரென்த்தே கிடையாது. அவர் பண்ணுற கேம்பெயினும் சரியாகவே இல்லை. ஏன்னா எல்லாமே என்ன சொல்லுங்கன்னா, போய் நேற்றுக்கு போய் வெஸ்ட் பெங்காலில் போய் 42 சீட்டு இருக்குது, அவங்களும் மம்தாவை பரிசுன்னு என்ன பிரயோஜனம், அவன் மோடியோட மோசமானவர்னு சொல்லிட்டு வர்றார் அவர். அப்போ அது வந்து it is tactical blunder. அவன் பேசாமல் இருந்தால் கூட அவரை டிவைட் பண்ணிட்டு அவர் பின்னாடி எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து ஒரு அலையன்ஸ் வச்சுருந்துருக்கலாம். இந்த மாதிரி பேசிட்டு எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு இருக்காரு. அதை திருப்பி திருப்பி ரஃபால தான் பேசிட்டு இருக்காரு அவங்க. ஏன்னா அவர் போஃபர்ஸை கொண்டு வந்தாங்கன்னா அது பண்ணது இவங்க மோடி கிடையாது, அது விபி சிங். அது இருந்தாலும் அந்த ஒரு கிரீவன்ஸ் அவருக்கு இருந்தே இருக்குது. அது எந்த அளவுக்கு மக்களுக்கு செயல்படுது. இவ பண்ண மேஜர் வந்து ரெண்டு தான், ஜிஎஸ்டி, டிமானிட்டைசேஷன். அது மக்களை பெருசாக பாதிச்சிருக்கு.
மக்கள் நிலையில் வச்சிருக்காங்களா அதை?
ஏன் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எப்போ நம்பிக்கை ஜாஸ்தியாக இருக்கோ அது மீறி தின்னா அதுக்கு ஆப்போசிட்டாக ஆங்கர் வந்துடும். The greater the expectation, the greater the disappointment சொல்லுவாங்க.
ஆனால் அப்படி ஒரு பெரிய எதிர் அலை, ஒரு ஆன்டி
அப்போவே வந்து இப்போ தானே அப்புறம் வர ஸ்டேட் எலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தா ஒன் ஆஃப்டர் தேர் லூசிங்.
ஏன்னா அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேசம் ஜெயிச்சாங்கல்ல பாஜக.
அது பண்ணது எப்போ? அது இம்மீடியட்லி ஆஃப்டர் டிமானிட்டேஷன். அப்போ வந்து மக்கள் நம்பினாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் கொண்டு வருவேன்னா. ஒன்றுமே எல்லாம் எம்டி ப்ராமிஸ்னு உடனே விஜய் மல்லையா ஓடுறாரு, நிரவ் மோடி ஓடுறாங்க, ஒரு பணம் பாக்கெட்டில் போடுறேன்னாரு, ஒன்றுமே நடக்கலைன்னு உடனே விரக்தி. அது ஒரு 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 வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா எல்லாமே வந்துட்டுங்கிறாரு. 95% அது மணி வந்து கான் பேக் இன் டு சிஸ்டம். அப்புறம் வேறு இது பிளாக் மணி.
அப்படின்னா நீங்க மோடிக்கு எதிரான அலை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
டெஃபினட்டாக அந்த டிஸ்கண்டென்ட் எப்போவுமே 5 வருஷம் யார் ஆட்சி பண்ணாலும் இருக்கும் சார் அந்த டிஸ்கண்டென்ட்டு.
ஆனா யூபிஏ வரும்பொழுது மன்மோகன் சிங் மறுபடியும் பிரதமராக முடிஞ்சது 2000.
அது ஒரு டேர்ம் இருந்தது. அதுக்கு என்ன அப்போ Bjp அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. அதில் அது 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 சிவம் பண்ணினா. பட் ஸ்கேம் வந்து செகண்டில் தான் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா செகண்டில் தான் வந்து 2004 to 2009 வந்து அதுவும் மெயின்லி Dmk ரிலேட்டட் பார்த்தீங்கன்னா 2Gலேருந்து ஆரம்பித்து எல்லாமே இருந்தது. அது பயங்கரமாக பாதிச்சுது. அது
இப்போ மறுபடியும் பாஜக முழு மெஜாரிட்டி கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
சான்ஸே இல்லை, அது அவங்களே நம்பல. அது அலையன்ஸில் தான் வரும்.
என்டிஏ வர வாய்ப்பு இருக்கு.
என்டிஏக்கு வந்து சான்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா அவர் வந்து ராகுல் காந்தி மாதிரி it is called splendid சொல்லி அரகன்ஸ், யார்ட்டையுமே பேசாமல் தான் தனியாக வின் பண்ணலாங்கிற வந்துட்டு இருக்கார் அவர். அவங்க சில பேர் சொல்கிறாங்க Congress இந்த எலெக்ஷன் வேண்டாம் அடுத்த எலெக்ஷன் பார்க்குறாங்க மாதிரி போகிறாங்களோன்னு தோன்றுறாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு, நேற்று மட்டும் திட்டி இந்த சிவசேனாவோட போய் அலையன்ஸ் வச்சுருக்காரு. அதே மாதிரி அகாலிதாலோட மற்ற நிறைய பார்ட்டிஸ்
இவங்கெல்லாம் நீண்ட நாளே நண்பர்களாவா?
இல்லை மகாராஷ்டிராவில் இருந்திருக்காரு சிவசேனா. இப்போ இந்த ஒரு வருஷத்தில் அவங்க சிவசேனா கம்ப்ளீட்டாக Bjp அகேன்ஸ்டாக போனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 பேரும் ஈக்குவலாக பண்ணுறாங்க. 46 48 40 இல்லாமல் 23 24 அந்த மாதிரி ஈக்குவலாக ஷேர் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அகாலிதாலோட இப்போ Congress ஐ பாருங்கள், ஆம் ஆத்மியோட ஏன் பண்ணக்கூடாது? அங்கே 7 சீட் இருக்கோ 8 சீட்டு, அது வேறு சமாச்சாரம். அவர் தான் வந்து அந்த வேவ் இருந்த போதே அதை டெல்லியில் நிறுத்தினவர் ஆம் ஆத்மி. அவருக்கு இவங்களுக்கு தீட்சித்துக்கு வந்து இந்த ஷீலா தீட்சிக்கு அவங்களுக்கு ஆகாதுன்னொடனே அது வேண்டான்ட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து ஸ்ட்ராட்டஜி இருந்ததுன்னா எங்கேருந்து வின் பண்ண முடியும்? I have
அப்போனா Bjp தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ முழு மெஜாரிட்டி கிடைக்க வாய்ப்பு இருக்குல்ல?
க்ளோஸாக தான் இருக்கும். ஏன்னா போனதில் எவ்வளோ 280 291 வந்தது, ப்ளஸ் இது 333 வந்தது. இப்போது இது இவங்கள அவங்க வர்றதுக்கு கூட இவங்களுக்கு ஒன்றும் வரலைன்னா அவங்களுக்கு அதுதானே சாதகம் தானே. இவங்களுக்கு குறைய குறைய அங்கே தானே போகணும், ஒன்று இங்கே இல்லைன்னா அங்கே தானே போகணும்.
மோடி மறுபடியும் பிரதமர் ஆவாரா?
மோடி தான் வருவார். என்டிஏ வந்துன்னா மோடி தான் இருக்க முடியும், வேறு யாரும் வர முடியாது.
Bjp க்கு தனி மெஜாரிட்டி இல்லாட்டி கூட மோடி பிரதமர் ஆவாரா?
அதை கோஅலேஷன் அவங்க பண்ணிடுவாங்க. அவங்க அது இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா பாருங்கள், இப்போ வந்து போன 2014 பார்த்தீங்கன்னா யாரையுமே நம்பலை. ஏன்னா எல்லாருமே Bjp க்குள்ளேயே வந்து அத்வானிலேருந்து எல்லாரும் வந்து அவரை எதிர்த்தாங்க. தனியாக போய் ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்தவர் பிரைம் மினிஸ்டராக ஃபஸ்ட் டைம் நேஷனல் பாலிட்டிக்ஸே வராரு. ஃபுல்லாக லென்த் அண்ட் பிரெத் அந்த மாதிரி ஒரு கேம்பெயின் நான் பார்த்ததே கிடையாது. அப்படி பவர்ஃபுல்லாக பண்ணி எவ்வளோ வந்து இந்த கம்யூனல் அஜெண்டா விட்டுட்டு எல்லாம் வளர்ச்சி வளர்ச்சி சப்கா விகாஸ்ன்னு சொல்லி எல்லாருக்கும் வளர்ச்சின்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்தார். அது வின் பண்ணார் அவர். இப்போ பார்த்தீங்கன்னா அவரே டிஃபென்சிவாக போயிட்டார். அவர் எல்லா இடத்துக்கும் போகிறதில்ல, எல்லா மினிஸ்டர்ஸும் இன்வால்வ்டு கேம்பெயினில். இப்போ Congress இல் யாரும் இல்லையான்னு கேட்குறாங்க. எங்கே போனாலும் ராகுல் காந்தி தான் போடுவான்னு கேட்குறாங்க.
அது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. ஒரு அங்கங்கே இருக்க லோக்கல் இப்போ இந்த இவர் முரளி தேரோ, அப்புறம் வந்து சிந்தியா, இந்த மாதிரி யங் Congress லீடர்ஸ்லாம் இருக்காங்க. யாருமே வந்து முன்னாடி வைக்கவே இல்லை. இவரே தான் எல்லாத்துக்கும் போயிட்டே இருக்கார் ராகுல் காந்தி. அவர் விட்டோன்னா அப்போ அந்த பிரியங்கா மட்டும் அந்த யூபியில் மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. That is not a good strategy again.
ஆனால் ஒரு தனி மெஜாரிட்டி இல்லாட்டி கூட மோடி பிரதமராகி நாட்டை அரசாங்கத்தை நிர்வகிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லைங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தானே வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மெஜாரிட்டியே வந்தது. இப்போ 14-15 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட்டு சென்டரில் வந்தது. அதுதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டேபிள் கவர்மெண்ட் ஒன்றுன்னா உடனே வந்து ஈவன் அன்ஸ்டேபிள் கவர்மெண்ட்னா நான் இப்போ ஜனதா கவர்மெண்ட்லேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு குட் கவர்னன்ஸ் கொடுத்தது இந்த மாதிரி செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்குது பாருங்கள், அதுதான் வந்தது. மோசமான உதாரணம்னு சொன்னால் சந்திரசேகர் 55 எம்பியோட வந்தது. அந்த யூபிஏ யூஎஃப்ல கூட யுனைடெட் ஃப்ரண்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா கவர்னன்ஸ் நல்லா இருக்குது. இவங்களுக்கு இருக்கிற சண்டைனால வந்து ஆட்சி கவுந்தது. அதனால் அது அங்கேயே வந்து கோலிஷன் ஏரா வந்தாச்சு, அதனால் வந்து ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. அது தனி பார்ட்டி வரணுங்கிறது ஸ்டெபிலிட்டின்னு சொல்லிட்டு தான் வந்து நேருவின் மகளை வரலன்னு இவரே போனார் அங்கே.
தமிழ்நாட்டில் நீங்கள் சொன்னீங்க முதல்ல திமுக அணிக்கு அதிக இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு கருத்து கணிப்புகள்லாம் சொல்லுது அப்படின்னு. சில பேர் சொல்கிறாங்க 40 இடங்களும் புதுச்சேரி உட்பட 40 இடங்களும் திமுக போகக்கூடிய வாய்ப்புக்கு திமுக அணிக்கு அந்த மாதிரி இருக்கா? நீங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி அதிமுக அணிக்கும் சில இடங்கள் அல்லது ஒரு சரிசமமான இடங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
இல்லை, நான் அது ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன்னா அந்த இந்த Dmk இதுலேருந்து இவர் ஸ்டாலின் வந்து ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர்னு சொன்னதே ஒரு டாக்டிக்கல் பிளண்டர். ஏன்னா அங்கே யாருமே ஏற்றுக்கலை, மற்ற எந்த எதிர்கட்சிகளும் ஏற்றுக்காத போது அவரே சொல்லாத போது அது சொன்னது தப்பு. ரெண்டாவது வந்து இவருக்கு 40 வின் பண்ணால் வந்து உடனே ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆகிட முடியுமா? இது என்னது? இது மொத்தமே 40 தான். நீங்கள் இருக்கிறது 20 சீட்டு வின் பண்ணுறீங்க, அதை வச்சு நாளைக்கு வந்து அது வந்து கலைஞர் காலத்தில் வேறு சுச்சுவேஷன். சோனியா காந்தி இருந்தபோது அவங்கள கூட அவர் சொல்லலை, இவர் தான் சொன்னார் தவிர அவங்க சொல்லலை. பின்னாடி தான் வந்தாங்க, கடைசியில் அவங்கள வரல, மன்மோகன் சிங் வந்தாங்கன்னு அதுதான் தெரியும் உங்களுக்கு. ஸோ ப்ரொஜெக்டிங் த பிரைம் மினிஸ்டருங்கிறது அது வந்து BJP style, presidential form of government சொல்லுவாங்க. இவங்க Congress இனிமேல் கேண்டிடேட் அனௌன்ஸே பண்ண மாட்டாங்க. இவர் வந்து ஒரு எந்தூசியாசத்தில் வந்து ஃபஸ்ட் டைம் நேஷனல் பாலிடிக்ஸில் ஃபுல்லாக பண்ணுறாரு அவர். அது பேட் ஸ்ட்ராட்டஜி. எதுவாக இருந்தாலும் விட்டுருங்க, நம்பரை பாருங்கள், 40 வச்சுட்டு போய் அங்கே போய் பண்ண முடியுமா?
40 ஜெயிப்பாங்களா?
ஜெயிச்சா கூட it makes no difference, it makes no difference because only academic.
40 ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா
நான் யார் வருவான்னு தான் பார்க்குறேன். Congress இந்த கூட்டணி வருமாங்கிறது எனக்கு பெரிய சந்தேகமாக தான் இருக்குது.
தமிழ்நாட்டில்?
தமிழ்நாட்டில் இவங்க வந்தால் கூட அவர் அடுத்த குறி என்னென்னா இந்த கவர்மெண்ட் போகணும், அதில் தான் போகிறார் அவர். நீங்கள் லோக்சபாவில் நீங்கள் வின் பண்ணிட்டு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் கேளுங்க. ஜெயலலிதா வந்து 91ல் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 89ல் வந்தபோது இவங்க தோத்துட்டாங்க, எதிர்கட்சியில் இருக்காங்க, Congress இருக்குது, கவர்மெண்ட் Dmk கவர்மெண்ட் இருக்குது. 89 நவம்பரில் ஸ்வீப், யார்? Dmk ADMK. ஆனால் சென்ட்ரல் தோற்று போச்சு. என்ன பிரயோஜனம்? போச்சு. அதே மாதிரி தான் இப்போ அப்போ வந்து விபி சிங் கவர்மெண்ட் வந்து உடனே இங்கேருந்து முரசொலி மாறினாச்சு. அதெல்லாம் ஹிஸ்ட்ரி உங்களுக்கு தெரியும். அது மாதிரி இங்கே நீங்கள் 40 இன்னுண்டு அங்கே போச்சுன்னா அதே மாதிரி நிலை தான் இப்போ வரும் அது. அதனால் அங்கே யார் வராங்கிறது தான் முக்கியம். அதே மாதிரி வந்ததுன்னா தென் இவங்களுக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்கும் Dmk க்கு, அந்த அலையன்ஸ்க்கெல்லாம். அங்கே அது எந்த அளவு வருதுங்க அது ரொம்ப ரொம்ப டவுட்ஃபுல். ஏன்னா இவங்க வந்தால் மட்டும் போகாது, இது ஒரு அகிலேஷ் யாதவ், மாயாவதி, மற்ற எல்லா கட்சிகளும் லெஃப்ட் பார்ட்டிஸும் இப்போ தனியாக தான் இருக்காங்க. எல்லாம் ஒன்றா வந்தால் தான், ஒன்றா வந்தால் அவங்க தன்னாலே அவங்களுக்கு வந்துருமே. வரலையே. எதிர்கட்சி ஆப்போசிஷன் is disunited ஒரு ஒரு இடத்துலையும். Dmk இது Bjp ஃப்ரண்ட் is United, அதில் தான் அவங்களுக்கு வந்து பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. அதுதான் அவங்களுக்கு plus point for Modi also.
பதில் என்ன பதிலும் கருத்து மிக்க திரு முராரி, மிக்க நன்றி.
Thank you.
மீண்டும் ஒரு பதில் என்ன பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த mtamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.